புராண காலத்தில் ஒருமுறை பிரம்மாதேவன் சிருஷ்டிகர்த்தா மற்றும் திருமால் பரமேஸ்வரன் இடையே பெரும் விவாதம் மூண்டது. யார் உயர்ந்தவர் என்பதே அவர்களின் சண்டையின் காரணம். பிரம்மா தன்னை உலகின் உன்னதமான சிருஷ்டிகர்த்தா என்றும் விஷ்ணு தன்னை அனைத்தையும் காப்பவர் மற்றும் உயர்ந்தவர் என்றும் வாதிட்டனர். அவர்களின் தர்க்கம் அதிகரித்தபோது ஒரு பிரகாசமான ஜோதி ஒளி தூண் திடீரென அவர்கள் முன் தோன்றியது. அந்த ஒளி முடிவில்லாததாகவும் ஆரம்பமும் இல்லாததாகவும் இருந்தது. அந்த ஜோதியின் ரகசியத்தை அறிய பிரம்மா ஹம்சம் வாத்து வடிவில் மேல்நோக்கி பறந்தார். விஷ்ணு வராகம் பன்றி வடிவில் கீழ்நோக்கி தேடினார். ஆனால் அவர்களால் அந்த ஒளியின் தொடக்கம் அல்லது முடிவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது அந்த ஜோதிர்லிங்கத்திலிருந்து மகாதேவன் சிவன் வெளிப்பட்டார். அவர், என்னைத் தவிர வேறு உயர்ந்தவர் யாரும் இல்லை என்று அருளினார். பிரம்மா மற்றும் விஷ்ணு தங்கள் தவறை உணர்ந்து சிவனை உச்சமான பரம்பொருளாக ஏற்றுக்கொண்டனர். அந்த ஒளித்தூணே ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது சிவனின் எல்லையில்லா ஆற்றல் மற்றும் அனந்தத்துவத்தின் சின்னம். இந்த நிகழ்வின் நினைவாக பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் பூமியில் தோன்றின. இவற்றில் முதன்மையானது ஆரண்யேஸ்வரர், திருவண்ணாமலை மற்றும் கேதார்நாத், வைத்தியநாதம் போன்றவை. இந்த கதை சிவபுராணம், ஸ்கந்த புராணம் போன்றவற்றில் காணப்படுகிறது. இது அகந்தையை விட்டு ஒன்றுபடுவதற்கான பாடமாகவும் சிவனின் உயர்வை உணர்வதற்கான வழிகாட்டியாகவும் உள்ளது.